அதாவது இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து இவங்களே உருவம் கொடுத்துட்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நெய் சாப்பிடக்கூடாது, நெய்ல வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாயிடும் அப்படின்வாங்க. எண்ணெய் நிறைய எடுத்துக்க கூடாது, அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும் வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ இவங்களா நினைச்சுக்கிறாங்க.
கொழுப்புங்கிறாங்க.
இப்போ பேச்சு வாக்குல பேசுறத நினைச்சுக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல இருந்து வந்த பழக்கங்களை ப்ராக்டிஸ் பண்ண அந்த தாத்தா பாட்டிங்களெல்லாம் பாத்தீங்கன்னா, நாங்கெல்லாம் டெய்லி வந்து 2 டீஸ்பூன் நெய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
நெய் சாப்பிட்டோம்.
தேங்காய் எண்ணெயும் நாங்க வந்து சாப்பாட்டுல கலந்துப்போம், அது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. ஸோ இது எது உண்மை எது பொய்?
அதுதாங்க. இப்போ ரெகுலராகவே காலையில் வந்து நெய் சாப்பிட்ணுங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த நெய் சாப்பிட்டா கொழுப்பு, அட்டாக் இருக்கவங்க, ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கவங்க, பிளாக் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து எல்டிஎல் ஹெச்டிஎல்னு சொல்கிறாங்க. கரையும் கொழுப்பு, கரையாத கொழுப்பு அப்படின்னு. இந்த நெய்யில் இருக்கிறது எல்லாமே கரையக்கூடிய கொழுப்பு தான். அது மனிதனுக்கு உடலுக்கு எந்த ஒரு தீங்கும் பண்ணுறதில்ல. என்ன ஒன்றுனா அதை எப்படி பயன்படுத்துறங்கிறது, உருக்கி சுருக்கி பெருக்கி சாப்பிட சொல்கிறாங்க சித்தர்கள். உருக்கி அப்படின்னா நெய்யை வந்து எப்பொழுதும் உருக்கி சாப்பிடணும்.
ஒரு சின்ன சந்தேகம், சில பேர் சொல்றாங்க டெய்லி ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் நெய் அப்படியே எடுத்து சாப்பிடுங்கன்றாங்க. சில பேர் அதை உருக்கி தான் சாப்பிடணுன்றாங்க. அப்படியே சாப்பிட்டா என்ன பலன், உருக்கி சாப்பிட்டா என்ன பலன்?
இல்லைங்க, அப்படியே சாப்பிட்றதுல எங்கேயுமே யாருமே சொல்லலைங்க.
ஆ ஆ
வைத்தியத்தில் உணவில் தான் சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க. அப்படியே டைரெக்டாகவே பச்சையாக எதுவுமே சாப்பிட, அதனால அதை தான் சொல்ல வரேன். உருக்கி சுருக்கி பெருக்கி சாப்பிடணும். எதை உருக்கி சாப்பிடணும்? நெய்யை வந்து எப்போதுமே வந்து ஒவ்வொரு முறையும் அதை உருக்கி எடுத்து நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். சுருக்கி அப்படிங்கிறது வந்து தண்ணியை வந்து எப்போதுமே காய வச்சு, இப்போ நீங்கள் பச்சை தண்ணி இருக்குது, இதை நீங்கள் அதை காய வச்சிங்கன்னா அளவு குறையுது இல்லைங்களா? அளவு குறைஞ்சிரும். அப்போ அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சத்துக்கள் வெளியே போயிட்டு நல்ல சத்துக்கள் மட்டும் இருக்குது. அதை சுருக்கி சாப்பிட்ணும். பெருக்கி அப்படின்னா பாலை வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா தயிருக்கு உர ஊற்றி, இந்த பெற ஊத்துறன்னு சொல்லுவாங்க கொங்கு மண்டலத்திலலாம், பெற ஊற்றி சாப்பிட்றது, பெருக்கி சாப்பிட்றது.
ம் ம்.
அப்போ நெய்யை உருக்கியும் தண்ணீரை சுருக்கியும் தயிரை வந்து பெருக்கியும் சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. இது மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லது.